ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். இன்னும் ஒரு வேலையும் நடக்கலை. இப்போ தான் நான் ரெடி ஆகிட்டேன். நல்லா ரெடி ஆகி தான் நான் சாமிக்கு நான் ரெடி பண்ணணும். நான் எப்போவுமே நான் ரெடி ஆகிட்டு தான் சாமிக்கு ரெடி பண்ணுவேன். அப்போ தான் எனக்கு திருப்தியாக இருக்கும். அதை வந்து அழகாக நீட்டாக நம்ம ட்ரெஸ் பண்ணிவிட்டு சாமிக்கு பண்ணும்போது தான் எங்களுக்கு திருப்தியாக இருக்கும். அதனால் வந்து நான் இப்போ சாமிக்கு அலங்காரம் பண்ணி எல்லா வேலையும் இப்போ தான் இருக்குது. எல்லாம் முடித்தோன்னா உங்களுக்கு அந்த கிருஷ்ணரோட அழகு கிருஷ்ணரை உங்களுக்கு காமிக்கிறேன். Don't miss, நீங்கள் வந்து மிஸ் பண்ணிட்டாங்க அந்த கிருஷ்ணரை. ரொம்ப அழகாக பண்ணியிருப்பேன். ஓகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். அதாவது கிருஷ்ண ஜெயந்தி எப்போ அஷ்டமி எப்போ எப்போவுமே வரும். அவர் வந்து அஷ்டமியில் தான் அவர் தோன்றினார் கிருஷ்ணர். அது எல்லாத்துக்குமே தெரியும். இதில் என்ன விசேஷம்னா கிருத்திகை வேறு வந்திருக்கு, முருகனோட கிருத்திகை வந்திருக்கு. அதனால் முருகனுக்கும் முருகனோட அருளும் கிருஷ்ணனோட அருளும் ரெண்டு அருளும் நம்மளுக்கு வந்து சனிக்கிழமை அதுவுமா வந்திருக்குன்னா அது ரொம்ப விசேஷமானதுன்னு சொல்லுவாங்க. இந்த சனி திசை நடக்கிறவங்களாம் வந்து முருகனை கும்பிடணும், கிருஷ்ணரை கும்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஞ்சநேயர் இதெல்லாம் கும்பிட்டா அந்த சனி திசைனா வந்து நம்மளை ரொம்ப பாதிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி கிருத்திகையில் வந்து முருகன் ஒரு அலங்காரம் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். கோயிலில் போய் நான் வந்து எடுத்துகிட்டு வந்தேன். அந்த அலங்காரம் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தேன். கிருத்திகை அலங்காரம் முருகன் தான், அதுவும் நீங்கள் பாருங்கள். அப்புறம் லக்ஷ்மி வந்து சின்ன பூஜை பண்ணேன், அதுவும் பாருங்கள். லக்ஷ்மி பூஜை நான் கொஞ்சோண்டு பண்ணியிருக்கேன், அதுவும் நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.